திருச்சிற்றம்பலம். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக பல ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று குரு சம்பந்தமான ஒரு குட்டி கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அதாவது, ஒரு காட்டில் மானும் சிங்கமும் நண்பர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். மானுக்கும் சிங்கத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. என்ன பசியாக இருந்தாலும் நான் உன்னை அடித்து கொன்று சாப்பிட மாட்டேன் என்று சிங்கம் மானிற்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது. அதுபோல் மானும் சிங்கத்திற்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது. நீ எங்காவது ஆபத்தில் மாட்டிக்கொண்டால் நான் உன்னை வந்து காப்பாற்றுவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது. சிங்கமும் மானும் இந்த ஒப்பந்தத்தின்படி காட்டில் நல்ல நண்பர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி வாழ்ந்து வருகின்ற காலத்தில் திடீரென்று ஒரு 4 நாட்கள் சிங்கத்தை காணவில்லை. மான் பல இடங்களில் பார்க்கிறது, சிங்கம் கண்ணிற்கு தென்படவில்லை. இப்படி இருக்கும் நேரத்தில் மான்குட்டி ஒன்று ஓடி வந்து மானிடம் சொல்கிறது, உனது நண்பன் சிங்கம் அங்கே ஒரு வலையில் மாட்டிக்கொண்டு வலையை அறுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றான் என்று மான்குட்டி மானிடம் சொல்கிறது. உடனே மான் தனது நண்பனை காப்பாற்றுவதற்காக, தனது நண்பனாகிய சிங்கத்தை காப்பாற்றுவதற்காக விரைந்து சென்று வலையை கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்கிறது. இதை பார்த்து கொண்டிருந்த மான்குட்டி, உனக்கு இருக்கின்ற வலிமைக்கு இந்த வலையை ஒரே தடவையாக அறுத்து விடலாமே, ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து அறுத்து கொண்டிருக்கின்றாய் என்று மான்குட்டி மானிடம் கேட்கிறது. மான் சின்னதாக ஒரு புன்முறுவல் செய்துவிட்டு மீண்டும் மிக மெதுவாக அந்த வலையை அறுத்து கொண்டிருக்கிறது. இவற்றை பார்த்த மான்குட்டி, நீ எல்லாம் ஒரு நண்பனா? உன்னுடைய நண்பன் வலையில் மாட்டி 4-5 நாட்களாக அன்ன ஆகாரமின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றான். அவனை, அதாவது சிங்கத்தை காப்பாற்றுவதற்கு மிக வேகமாக துரிதமாக முயற்சி எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலையை கடித்து கொண்டிருக்கின்றாயே, இது நண்பனுக்கு செய்கின்ற துரோகம் அல்லவா என்று அந்த மான்குட்டி கேட்கிறது.
மேலும் ஒரு நண்பனையே காப்பாற்றுவதற்கு விரைந்து செயல்படாத நீ உன்னை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கும் என்னை எப்படி காப்பாற்றுவாய் என்றெல்லாம் அந்த மான்குட்டி மானிடம் புலம்புகிறது, கடிந்து கொள்கிறது. இவற்றையெல்லாம் கேட்ட மான் புன்முறுவல் செய்து கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலையை கடித்து கொண்டு அறுத்து கொண்டு வருகிறது. ஒரு கட்டத்தில் வேடன் அங்கு ஓடி வருகிறான். இதை அறிந்த மான்குட்டி வேடன் வருகிறான் என்று சொல்கிறது. இவற்றை பார்த்த மானும் வேக வேகமாக வலையை அறுக்கிறது. அறுத்தவுடன் வேடன் அருகில் வருவதை அறிந்த சிங்கம் ஒரு திசையாக ஓடிவிடுகிறது. மானும் மான் குட்டியும் ஒரு திசையாக ஓடிவிடுகிறார்கள். இப்பொழுது மீண்டும் மான்குட்டி, நான் முன்பே உன்னிடம் சொன்னேன், நீ அப்பொழுதே வேகமாக வலையை அறுத்திருந்தால் நாம் இவ்வளவு பரபரப்பாக இருந்திருக்க வேண்டியதில்லை. வேடனை பார்த்து நாம் இவ்வளவு பரபரப்பாக அங்கு இங்கு ஓடியிருக்க வேண்டியதில்லை என்று மான்குட்டி மானிடம் சொல்கிறது. அதற்கு குருவாகிய மான், பெரிய மான் சொல்கிறது, நான் அந்த வலையை வேக வேகமாக அறுத்திருந்தால் 4 நாட்களாக பசியில் இருந்த அந்த சிங்கம் வெளியே வந்து உன்னை தின்றிருக்கும். சிங்கத்திற்கும் எனக்கும் தான் ஒப்பந்தம் இருக்கிறது, உனக்கும் சிங்கத்திற்கும் ஒப்பந்தம் இல்லை. ஆகவே 4 நாட்கள் பசியாக இருக்கின்ற அந்த சிங்கம் வெளிவந்தால் உன்னை அடித்து கொன்று சாப்பிட்டிருக்கும். ஆகவேதான் நான் மெதுவாக அந்த வலையை அறுத்தேன். வேடன் வருவதை பார்த்ததும் சிங்கம் பயந்து ஒரு புறம் ஓடிவிட்டது. நாம் இருவரும் இந்த புறமாக ஒரு புறமாக ஓடி வந்து விட்டோம். ஆக நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறாய் என்று மான்குட்டி இடம் மான் சொல்கிறது. ஆக இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நமது குருமார்கள் இந்த உலகியலில் பல வகைகளில் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கோள்களிடம் இருந்து காப்பாற்றுகிறார்கள், வினை கூட்டுகளிலும் இருந்து காப்பாற்றுகிறார்கள், பாவ வினைகளில் இருந்து காப்பாற்றுகிறார்கள். பலவிதமாக குருமார்கள் நம்மை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் அவற்றை அறியாமல் எனக்கு அது கிடைக்கவில்லையே, இது கிடைக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆக குருமார்களுக்கு நமக்கு எதை எப்பொழுது எப்படி கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ஆகவே குருமார்கள் நமது கர்ம வினைகளை பார்ப்பார்கள், நமக்கு நம்மை சுற்றி இருக்கின்ற கோள்களை பார்ப்பார்கள், அதுபோக நம்முடைய பக்குவத்தை பார்ப்பார்கள். இவற்றையெல்லாம் தேர்ந்து தெளிந்து பார்த்துதான் நமக்கு ஒன்றை தருவார்கள். நாம் விருப்பப்படுகிறபடி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் நம்முடைய பக்குவத்தை பார்த்து நமக்கு ஒன்றை தருவார்கள். அப்படி தருகின்ற ஒன்று நமக்கு நிலைத்து நிற்கும். நமக்கு 1 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாய் அர்ஜென்டாக தேவைப்படுகிறது என்றால் அவற்றை உடனடியாகவே குருமார்கள் தருவதற்கு அனுமதி அளிக்க மாட்டார்கள். அந்த தருணமும் அந்த பக்குவமும் அவற்றை காப்பாற்றக்கூடிய தகுதியும் நமக்கு இருந்தால் மட்டுமே அவற்றை அளிப்பார்கள், அவற்றை நமக்கு கொடுப்பார்கள். இல்லையேல் நாம் அதுவரை காத்திருக்க வேண்டும். குருவாக்கே திருவாக்கு என்று இருக்க வேண்டும், குரு வணக்கமே திருவணக்கம் என்று இருக்க வேண்டும். குருமார்கள் எது செய்தாலும் அது நமது நன்மைக்காகவே செய்வார்கள். ஆகவே நாமும் குட்டிமான் போல் அவசரப்படாமல் குருமார்கள் நம்மை காப்பாற்றுவதற்காகத்தான் பல வகைகளில் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து குருவாக்கே திருவாக்கு, குருவணக்கமே திருவணக்கம் என்று நம்பிக்கை பொறுமை கொண்டு வாழ்வோமாக. நல்லதே நடக்கும். குருவருளே திருவருள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.